பாருங்க, மோடி ஐயா ஒரு ஒரு வீட்டுக்கும் கூட குடிக்கிற தண்ணி பைப்பு மூலமாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாங்க, பைப் மூலமாக. ஆனா இந்த ஒரே பஞ்சாயத்துல மட்டும் பாருங்க, 100% மத்திய அரசு பணம் கொடுத்தும் கூட 20 தண்ணீர் குழாய்க்கு இணைப்பு கொடுத்து விட்டு தண்ணி வராம இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணைத் தலைவர் அராஜகம் பண்றாங்க. கேட்டா 8000 ரூபாய் கொடுத்தா தான் தண்ணி திறந்து விடுவோம். பாருங்க, 8000 ரூபாய் கொடுத்தா தான் தண்ணி திறந்து விடுவாங்க. 8000 ரூபாய் கொடுக்கணும். அம்மா, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். 100% இது 100% மத்திய அரசுடைய திட்டம், 100% மத்திய அரசு திட்டம்.
JJM திட்டத்துல, அதாவது ஒன்றிய அரசின் மூலம் வரக்கூடிய திட்டத்துல பைப் கனெக்ஷன்ல வந்து கனெக்ஷனுக்கு வந்து 8000 ரூபாய் கேட்டாங்க. அந்த பணம் கொடுத்தா தான் வந்து உங்களுக்கு பைப் கனெக்ஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் அப்படிங்கிற கருத்து தெரிவிச்சாரு. அவர் வந்து பாதிக்கப்பட்ட நபரோ சம்மந்தப்பட்ட நபரோ யாருமே வந்து அதை தெரிவிக்கல, புகாரா தெரிவிக்கல. ஆனால் யாரோ எழுதி கொடுத்த துண்டு சீட்டை வைத்துக் கொண்டு, நீங்க பாருங்க, நீங்க காலையில செய்தியாளர் நீங்களும் இருந்திருப்பீங்க, அவர் துண்டு சீட்டை வச்சுதான் படிச்சாரு. வடுகபாளையம்புதூர் ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணைத் தலைவருங்கிற துண்டு சீட்டை வச்சுதான் படிச்சாரு. அதாவது வந்து ஒரு IPS அதிகாரியா இருந்து வந்தவர் வந்து எந்த ஒரு ஆதாரமோ முகாமோ இல்லாம வந்து தேவையற்ற குற்றச்சாட்டு வைக்க கூடாது. கேட்டா 20,000 புத்தகம் படிச்ச அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. JJM திட்டம்ங்கிறது என்ன? அதாவது வந்து மக்கள் தொகை பங்களிப்புல 10% நம்ம ஒன்றிய அரசாங்கத்தினுடைய வங்கி கணக்கிற்கு நம்ம செலுத்தணும். கேட்டா அவர் என்னங்கிறாரு, தமிழக பாஜக தலைவர் வந்து இது மத்திய அரசாங்கத்தால் 100% இலவசமாக வழங்கக்கூடிய திட்டம் அப்படின்னு சொல்றார். அப்ப இது வரைக்கும் வந்து 4.5 ஆண்டு காலமா நாங்க நிர்வாகத்தில் இருக்கிறோம். இந்த 4.5 ஆண்டு காலமாக வந்து அவர் செலுத்தக்கூடிய ஒன்றிய அரசினுடைய வங்கி கணக்கு செலுத்தக்கூடிய ஜல் ஜீவன் மிஷன் JJM திட்டத்துல டெபாசிட் தொகை கட்டி இருக்கிறாங்க. அந்த தொகை வந்து இவர் திருப்பி கொடுப்பாரா? இலவசம், முழுக்க முழுக்க இலவசங்கிறாங்க. நான் வேணா எங்களுடைய ஊராட்சியில முழு விவரம் நான் கொடுக்குறேன். யார் யார் JJMல என்ன திட்டம், அதாவது JJM திட்டத்துல யார் யார் பணம் கட்டிக்கிறாங்க, எவ்வளவு கட்டிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் லிஸ்ட் படி நான் தெளிவா நான் கொடுக்குறேன். அவர் வந்து அந்த பணத்தை கொடுப்பாரா? அதாவது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாடு முழுவதும் அவரால் செயல்படுத்த முடியுமா? எதுக்காக பொய் பிரச்சாரம் செய்யறாரு? பூராமே மத்திய அரசாங்கம் இலவசம் இலவசம் ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு நடக்கிற குட்ட வேலையில வந்து குட்ட வேலையே இல்லாம மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்படியே வேலை செஞ்சா 4 மாச காலமா சம்பளம் கிடையாது. ஒவ்வொரு தடவும் வந்து நிர்வாகத்தின் மூலியமா கேட்டு கேட்டு தொகை சம்பளம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்குது. இன்னைக்கு தேவையில்லாத குற்றச்சாட்டு இன்னைக்கு வச்சுட்டு போயிருக்கிறாரு. மீண்டும் நீங்கள் எங்களுடைய ஊராட்சிக்கு வாங்க. அந்த சம்மந்தம் நீங்க வந்து அந்த 20 நபர் சொன்னீங்க. நீங்க அந்த 20 நபர்ல யாரோ ஒருத்தர் சொன்னா கூட நான் ஏத்துக்கிறேன், கண்டிப்பா 100% நான் ஏத்துக்கிறேன். தப்பா இருந்தா ஏத்துக்குவேன். ஆனா சம்மந்தம் இல்லாத குற்றச்சாட்டு வச்சுக்கிறீங்க. இந்த 20 நபர் யாருங்கிறது நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியும். நீங்க யாருன்னு சொல்லுங்க. யாருன்னே தெரியாம ஒரு நிர்வாகத்தின் மீது, ஒரு அரசாங்கத்தின் மீது, அது குறிப்பிட்டு சொல்லுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணைத் தலைவர் நாங்க இன்னைக்கு வரை எங்களோட செயல்பாடு எப்படி இருக்குதுன்னு நீங்க தேர்தல் பரப்புரைக்கு வந்திருக்கிறீங்க. ஊராட்சியில வந்து 5 ஊர் இருக்குது, ஒரு ஊருக்கு தான் வந்து போயிருக்கிறீங்க. இன்னும் 4 ஊர் இருக்குது. அந்த 4 ஊர்ல வந்து துணைத் தலைவருடைய செயல்பாடு எப்படி இருக்குதுன்னு நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு அப்புறம் நீங்க பேசுங்க.